குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
நீட் மறுதேர்வு நடத்த நோ சொன்ன சுப்ரீம் கோர்ட். நாடு முழுவதும் மே மாதம் நீட் தேர்வு நடந்தது. சுமார் 23 லட்சம் பேர் தேர்வு எழுதினர். நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாக புகார்கள் எழுந்தன. நாடு முழுவதும் நீதிமன்றங்களில் வழக்குகள் தொடுக்கப்பட்டன. முக்கியமான வழக்குகளை எல்லாம் ஒன்றாக்கி விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் ஒப்புக்கொண்டது. தலைமை நீதிபதி சந்திரசூட் அடங்கிய 3 பேர் கொண்ட நீதிமன்ற அமர்வு கடந்த 8ஆம் தேதியிலிருந்து விசாரணையை நடத்தி வருகிறது. இன்று நடந்த விசாரணையின் போது நீட் தேர்வை மறுபடியும் நடத்த உத்தரவிட மீண்டும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. நாடு முழுவதும் 23 லட்சத்திற்கும் அதிகமான தேர்வர்கள் நீட் தேர்வை எழுதியுள்ளனர். எனவே அனைவருக்கும் நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என தலைமை நீதிபதி சந்திரசூட் தெரிவித்தார். நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் சேரும் தகுதி பெற்ற சுமார் 1,08,000 பேருக்கு மட்டும் மறுதேர்வு எழுத உத்தரவிட வேண்டும் என மனுதாரர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. கேள்வித்தாள்கள் கசிவால் ஒட்டுமொத்த தேர்வு முறையும் மாணவர்களும் பாதிக்கப்பட்டதாக கோர்ட் கருதினால் மட்டுமே மறுதேர்வுக்கு உத்தரவிட முடியும் என தலைமை நீதிபதி சந்திரசூட் மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்தார். நீட் தேர்வில் ஒட்டுமொத்தமாக முறைகேடுகள் நடக்கவில்லை என்று சென்னை IIT கூறியது. அதனுடைய அறிக்கையை கோர்ட் ஏற்கக்கூடாது என மனுதாரர்கள் வலியுறுத்தினர். தேசிய தேர்வு முகமை ஆட்சி மன்ற குழுவில் சென்னை IIT உறுப்பினராக உள்ளது. அது தரும் ஆய்வறிக்கை நம்ப தகுந்தவை அல்ல. சென்னை IITயின் விசாரணை அறிக்கையை வெளியிட வேண்டும் என மனுதாரர்கள் கோரினர். மத்திய அரசின் எதிர்ப்பால் கோர்ட் அதை ஏற்கவில்லை.
பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை அதிகரிப்பு, பின்தங்கிய தமிழகம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள நிலையான வளர்ச்சி இலக்குகள் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் SDG குறியீடுகளில் தமிழகம் பிற மாநிலங்களை விட பல துறைகளில் பின்தங்கியிருப்பது தெரியவந்துள்ளது. குறிப்பாக ஆண் பெண் சமத்துவம், நிலையான நகரங்கள், சமூகம், பொறுப்பான நுகர்வு உற்பத்தி குறியீட்டில் 10வது இடத்திலும், சுத்தமான குடிநீர், சுகாதாரம், அமைதி, நீதி, வலிமையான நிறுவன குறியீட்டில் 9வது இடத்திலும், நிலத்தில் வாழ்க்கை குறியீட்டில் 15வது இடத்திலும் என பல குறியீடுகளில் தமிழகம் பிற மாநிலங்களை விட பின்னடைவை சந்தித்துள்ளது. குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்கள் ஆகியோருக்கு எதிரான வன்முறை கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்தில் மிகவும் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் காணாமல் போவது சுமார் 11% அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் சாலை விபத்துகளால் ஏற்படும் மரணங்கள், தற்கொலைகள் 3 ஆண்டுகளில் மிகவும் அதிகரித்திருப்பது அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி துறைகளில் வேலைவாய்ப்பு குறைந்திருப்பது, புதிய கண்டுபிடிப்பு திறன் 37.91% இருந்து 15.69% குறைந்துள்ளது.
இவை தவிர உயர்கல்வி மொத்த சேர்க்கை விகிதம் குறைந்திருப்பதும், 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மொழித்திறன் மற்றும் கணித பாடத்திறன் குறைந்திருப்பதும் மிகுந்த கவலைக்குரியது. பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்திருப்பது தமிழகத்தில் சமூக நீதிக்கு எதிரான போக்கு நிலவுவதை காட்டுகிறது. பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை மற்றும் சாலை விபத்துகள் அதிகரித்திருப்பதற்கு தமிழகம் முழுவதும் நடக்கும் கட்டுப்பாடற்ற மது விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையே அடிப்படை காரணமாக இருப்பதை மிக எளிதாக உணர முடிகிறது. திமுக அரசின் நிர்வாக குளறுபடிகளாகவும் குறைபாடுகளாகவும் தமிழக பாஜக இதுவரை தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டிய பல விஷயங்களை நிதி ஆயோக் அறிக்கை பிரதிபலித்துள்ளது என அண்ணாமலை கூறியுள்ளார். தடம் புரண்ட திப்ருகர் எக்ஸ்பிரஸ், 4 பேர் மரணம், 20 பேர் காயம். சண்டிகரிலிருந்து அசாமின் திப்ருகர் நகருக்கு திப்ருகர் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் இன்று உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா மாவட்டத்தின் பிகவுரா என்ற இடத்தில் சென்றபோது திடீரென தடம் புரண்டது. 4 ஏசி பெட்டிகள் உட்பட 10க்கும் மேற்பட்ட பெட்டிகள் தண்டவாளத்தில் இருந்து தடம் புரண்டது. இதனால் பயணிகள் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்ததும் மீட்புப் படையினர் விரைந்து சென்று மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 4 பயணிகள் பலியானார்கள். மேலும் 20 பேர் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தொடர்ந்து மீட்புப் பணி நடந்தது. விபத்து காரணமாக அந்த வழியில் ரயில் போக்குவரத்து முழுவதும் தடை செய்யப்பட்டது. ரயில் விபத்து குறித்து அதிகாரிகளுடன் முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆலோசனை நடத்தினார். மீட்புப் பணிகளை துரிதப்படுத்தவும் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் உத்தரவிட்டார். விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்துக்கு தலா 10 லட்சம் ரூபாயும், படுகாயமடைந்தவர்களுக்கு தலா 2.5 லட்சம் ரூபாயும், சிறுகாயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் வழங்கப்படும் என ரயில்வே அமைச்சகம் அறிவித்துள்ளது. உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது.
ஓகே சொன்ன சுப்ரீம் கோர்ட், ஆனால் ஒரு கண்டிஷன். பெண் போலீசாரை அவதூறாக பேசியது உள்ளிட்ட வழக்குகளில் யூடியூபர் சவுக்கு சங்கர் கடந்த மே மாதம் கைது செய்யப்பட்டார். அவர் மீது குண்டர் தடுப்புச் சட்டம் பாய்ந்தது. அதனை எதிர்த்து சங்கர் தாய் கமலா ஹைகோர்ட்டில் முறையிட்டார். இரு நீதிபதிகள் வெவ்வேறு தீர்ப்பு வழங்கினர். அதனால் வழக்கு மூன்றாவது நீதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு விசாரணை நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் சங்கரின் தாயார் கமலா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். முதல் விசாரணையில் சங்கரை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யும் அளவுக்கு அவரால் பொது அமைதிக்கு ஆபத்து உள்ளதா, தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா என தமிழக அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்பியிருந்தது. இன்று மீண்டும் இந்த வழக்கு நீதிபதிகள் சுதன்ஷு துலியா, அமானுல்லா முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது.
குண்டர் தடுப்புச் சட்டத்தில் சங்கர் கைது செய்யப்பட்ட வழக்கை ஹைகோர்ட் இன்னும் விசாரிக்கவில்லை. சுப்ரீம் கோர்ட் விசாரிக்க முன்வர வேண்டும். சங்கருக்கு 6 வார காலம் இடைக்கால ஜாமீன் வழங்க வேண்டும் என சங்கர் தாயார் தரப்பில் வாதிடப்பட்டது. அதை ஏற்ற நீதிபதிகள் இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டனர். ஹைகோர்ட்டில் நிலுவையில் உள்ள வழக்கில் முடிவு தெரியும் வரை இடைக்கால ஜாமீன் உண்டு. குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதிவான வழக்குக்கு மட்டும்தான் இந்த இடைக்கால நிவாரணம், மற்ற வழக்குகளுக்கு இல்லை எனவும் நீதிபதிகள் கூறினர். இதனால் ஜாமீன் கிடைத்தும் சங்கரால் வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
அதிமுக முன்னாள் அமைச்சர் மீது பாய்ந்த இன்னொரு வழக்கு. கரூரில் 22 ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் பதிவு செய்த புகாரின் பேரில் கரூர் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்த வழக்கு பின்னர் சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டது. 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த நில மோசடி வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கடந்த 16ஆம் தேதி கேரளாவில் கைது செய்யப்பட்டார். இந்திய தண்டனை சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆள்கடத்தல், கொலை மிரட்டல் உள்பட 6 பிரிவுகளின் கீழ் விஜயபாஸ்கர் மீது வழக்கு பதிவாகியிருக்கிறது. விசாரணைக்கு பிறகு கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்ட விஜயபாஸ்கரை ஜூலை 31ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் இருக்கும்படி நீதிபதி உத்தரவிட்டார். திருச்சி சிறையில் அடைக்கப்பட்ட விஜயபாஸ்கர் மீது இன்று மேலும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கரூர் வாங்கல் அருகே உள்ள குப்பிச்சிபாளையத்தைச் சேர்ந்த பிரகாஷ் கொடுத்த நில மோசடி புகாரில் வாங்கல் போலீஸ் நிலையத்தில் இரண்டாவது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருச்சி சிறையில் விஜயபாஸ்கரிடம் இந்த தகவலை தெரிவித்து அவரை கைது செய்தனர். ஓரிரு நாளில் இந்த வழக்கு தொடர்பாக கரூர் கோர்ட்டில் விஜயபாஸ்கரை போலீசார் ஆஜர்படுத்த உள்ளனர்.
திமுக எம்எல்ஏ கார் மோதி மாணவர் உட்பட 2 பேர் காயம். ரிஷிவந்தியம் தொகுதி திமுக எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் காரைக்காலுக்கு சென்றார். பின்னர் அங்கிருந்து தனது காரில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா வழியாக ஊருக்கு திரும்பினார். என்என் சாவடி தேசிய நெடுஞ்சாலையில் சென்றபோது திடீரென ஒரு ஸ்கூட்டர் சாலை மீது ஏறி திரும்பியது. அவர்கள் மீது மோதாமல் இருப்பதற்காக எம்எல்ஏவின் டிரைவர் காரை திருப்பினார். இருப்பினும் ஸ்கூட்டர் மீது மோதிய கார் அருகில் இருந்த கார்த்தி என்பவரது வீட்டுக்குள் புகுந்தது. அங்கிருந்த கார், பைக்குகளும் சேதமடைந்தன. ஸ்கூட்டரில் சென்ற எருக்காட்டஞ்சேரியைச் சேர்ந்த கொத்தனார் மணிகண்டன், 12ஆம் வகுப்பு மாணவன் செல்வகுமார் ஆகியோர் படுகாயமடைந்தனர். இருவரும் நாகை அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்தில் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார். பொறையார் போலீசார் அஜாக்கிரதையாக பைக் ஓட்டியதாக மணிகண்டன் மீது வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர். பட்ட பகலில் பஸ் ஸ்டாண்டில் சாராய விற்பனை ஜோர். வாணியம்பாடி பஸ் ஸ்டாண்டில் சந்தேகத்திற்குரிய வகையில் முதியவர் ஒருவர் சுற்றித் திரிவதாக போலீசுக்கு தகவல் கிடைத்தது. பஸ் ஸ்டாண்டுக்கு சென்ற போலீசார் சற்று தொலைவில் இருந்தபடியே முதியவரின் செயல்பாடுகளை கவனித்தனர். கையில் ஒரு பை வைத்திருந்த முதியவர் தண்ணீர் போன்ற திரவம் நிரப்பிய சிறிய பாக்கெட்டுகளை அதிலிருந்து வெளியே எடுத்து விற்பனை செய்ய முயன்றார்.
முதியவரை கையும் களவுமாக பிடித்த போலீசார் பாக்கெட்டில் இருப்பது என்ன என விசாரித்தனர். முதியவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் அவரிடமிருந்த பையை பறிமுதல் செய்து போலீசார் சோதனையிட்டனர். அப்போது முதியவரிடம் இருந்தது சாராய பாக்கெட்டுகள் என தெரியவந்தது. அவரது பையில் இருந்த 20 சாராய பாக்கெட்டுகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். சாராயம் விற்றவர் நேதாஜி நகரைச் சேர்ந்த 70 வயதான கலீல் என்பது விசாரணையில் தெரிந்தது. அவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்று சாராய பாக்கெட்டுகள் எங்கிருந்து கிடைத்தன என விசாரித்தனர். தமிழக ஆந்திர எல்லையான மாதகடப்பா தேவராஜபுரத்தில் மலைப்பகுதியில் காய்ச்சப்படும் சாராயம் மினி பஸ் மூலம் ஊருக்குள் சப்ளை செய்யப்படுவதாக கலீல் கூறினார். சாராயம் காய்ச்சுவது யார் என போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
அழுகிய காய்கறியில் உணவு, திருமலையில் பக்தர்கள் ஷாக், பிரபல ஹோட்டலுக்கு சீல். திருப்பதி ஏழுமலையான் கோயில் அமைந்துள்ள திருமலையில் பல்வேறு ஹோட்டல்கள் செயல்படுகின்றன. திருமலைக்கு வரும் உள்ளூர், வெளியூர், வெளிநாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் இந்த ஹோட்டல்களில் சாப்பிடுவது வழக்கம். இங்குள்ள சில ஹோட்டல்களில் தரமற்ற அரிசி, அழுகிய காய்கறிகளை கொண்டு சமைத்த உணவுகள் விற்கப்படுவதாக தேவஸ்தான அதிகாரிகளுக்கு புகார்கள் குவிந்தன. இதுகுறித்து தேவஸ்தான அதிகாரிகள் மாநில உணவு தர கட்டுப்பாட்டு அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். அங்கு வந்த அதிகாரிகளுடன் தேவஸ்தான அதிகாரிகள் குழுவும் இணைந்து திருமலையில் உள்ள ஹோட்டல்களில் அதிரடி ஆய்வு நடத்தினர். கௌஸ்துபம் அருகே உள்ள பாலாஜி பவன் ஹோட்டலில் தரமற்ற பொருட்களை கொண்டு உணவு தயாரித்தது தெரிந்தது. தரமற்ற ரேஷன் அரிசி, பருப்பு, அழுகிய காய்கறிகள், தடை செய்யப்பட்ட சுவையூட்டிகள், நிறமூட்டிகள் பயன்படுத்துவதைக் கண்டு அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இது மட்டுமின்றி முதல் நாள் சமைத்த உணவுகளை ஃப்ரிட்ஜில் வைத்து அதை மறுநாள் சூடுபடுத்தி பக்தர்களிடம் விற்பனை செய்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கிருந்த உணவுப் பொருட்களை ஆய்வுக்கு அனுப்பி வைத்த அதிகாரிகள் அந்த ஹோட்டலுக்கு வழங்கிய லைசன்ஸை ரத்து செய்து சீல் வைத்தனர். உலக புகழ்பெற்ற ஆன்மீக பூமியான திருமலைக்கு பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் வருகின்றனர். தினமும் ஆயிரக்கணக்கில் உள்நாட்டு பக்தர்களும் வரும் நிலையில் அவர்களுக்கு இப்படி தரமற்ற உணவு வழங்கப்பட்டதை ஏற்க முடியாது என உணவு தரக்கட்டுப்பாட்டுத்துறை கமிஷனர் பூர்ணச்சந்திரராவ் கூறினார். இனி தினமும் திருமலை முழுவதும் உள்ள ஹோட்டல்களில் ரெய்டு நடக்கும். லைசன்ஸ் இல்லாமல் செயல்படும் கடைகள் உடனடியாக மூடப்படும். தரமற்ற பொருட்கள் விற்பனை செய்வோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தேவஸ்தானமும் இதை உறுதி செய்தது.